Hi viewers, friends, இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா, நாங்குநேரி ஃபோர்வே, அதாவது அந்த ரயில்வே கேட்லேருந்து சுமாராக ஒரு ஐந்து கிலோமீட்டர் தான். ரயில்வே கேட்லேருந்து மிக அருகாமையில் கல்வெட்டாங்குழின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல பஸ் ரோடுங்க. இது பஸ் ரோட்டில் உங்களுக்கு ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் இடம் சேல்ஸுக்காக வந்திருக்குங்க. நல்ல ஒரு அருமையான இடம். காரணம், ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்லாம் கிடைப்பது எப்பமாவது ஒருக்கா தான் வரும். அதுவும் பஸ் ரோட்டில் வந்திருக்கு. மிக குறைந்த விலை, ஏக்கருக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா, சென்டோட விலை பதினையாயிரம் ரூபா. ஒரு ஏக்கர் எல்லாம் இந்த மாதிரி ரேட்டில் வராதுங்க. ஸோ ஒரு ஏக்கர்லாம் இந்த ரேட்டில் வரும்னா வந்து அதுவும் பஸ் ரோட்டில் பாருங்க, பஸ் ரோட்டில் வருது. நல்ல ஒரு வாய்ப்பான ஒரு இடம். செம்மண் நல்ல பார்க்கிங்க, இந்த மண்ணை பார்க்கிங்க, இந்த வண்டி போகுது பார்த்தீங்களா, பஸ் போகிறது. நான் உள் பக்கமாக நின்று நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஆனால் இது ஆக்சுவலாக இருக்குது பஸ் ரோட்டில். நான் உள் உள்புறமாக நிற்கிறேன். ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு காணிச்சேன். ஒரே ஒரு கையெழுத்து தான். இந்த லேண்டோட நேரே ஆப்போசிட்டில் எதிரே பார்த்தீங்கன்னா குளம் இருக்குது. இந்த குளம் இருக்குதுனால உங்களுக்கு இந்த நிலத்தோட நிலத்தடி நீர் கிரவுண்ட் வாட்டர் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா குளத்தோட குளத்துல தண்ணி தேங்கி நிற்கும் போது அதனுடைய நீர் தண்ணீர் வந்து பல இடங்களையும் நாலு பக்கம் போகும்போது கிரவுண்ட் வாட்டர் வந்த இடத்துல, குளம் இருக்கக்கூடிய இடத்துல, கால்வாய்கள் போகும் இடத்துல வந்து அதிகமாக விரும்பி எடுப்பாங்க. ஏன்னா அதில் போர் போட்டால் உங்களுக்கு நல்ல ஒரு தண்ணீர் வந்து குறைந்த அடியிலே தண்ணீர் வந்து கிடைக்கக்கூடிய அளவுக்கு வந்து இருக்கும். அதிலும் பஸ் ரோடு பாருங்க, பஸ் ரோட்டில் வந்து உங்களுக்கு ஒரு ஏக்கர் இந்த ரேட்டில் கிடைக்குன்னா வந்து உண்மையிலேயே வந்து அது ஒரு நல்ல ஒரு லக்கான ஒரு இது. இது எப்போது ஒருக்கா வாய்ப்பாக வரும். இந்த மாதிரி இடங்கள் வந்தால் வீடியோ வெளியாகி ஒரு சில மணி நேரங்களிலே இது வந்து புக் ஆயிரும். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்க. நல்ல ஒரு இடம், ஒரே கையெழுத்து தான். ஒரு ஏக்கர் முப்பதே முப்பது சென்ட் தான், பிரித்து கொடுக்கப்பட மாட்டாது. திருப்பியும் சொல்கிறேன், பிரித்து கொடுக்க மாட்டாங்க. கிளியராக வந்து நாலு பக்கமும் உங்களுக்கு கல் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இது ஆப்போசிட்டில் நான் தெரியுது, ஹைட்டாக தெரியுது பாருங்க. இது குளத்தோட கரை. நான் நிக் நம்ம நிற்கிறது பஸ் ரோடு. எவ்வளோ தெளிவாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க, இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் பிடிச்சிருந்தா சின்ன ஒரு மாற்றம் விலையில ஏற்படுத்தலாம். Thank you.